வணக்கம் அன்பு நட்புகளே, நம் முகம் டாட் காமிலிருந்து Dr. SETHURAJA, Cosmetic Surgeon. நம்ம உடல் பல அதிசயங்களை கொண்டது. அதுலேயும் உணவு, பேச்சு ரெண்டுமே முக்கியமான விஷயங்கள். இதுக்கு நாக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்குது. நம்ம நாக்கோட நீளம் ஆவரேஜை பார்த்தோம் அப்படின்னம்னா ஆண்களுக்கு எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது, பெண்களுக்கு ஏழு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்குது. உலகத்திலேயே மிக நீளமான நாக்கு அப்படின்னா பத்து புள்ளி ஒரு சென்டிமீட்டர். இதுதான் கின்னஸ் ரெக்கார்டு உள்ளது. சுவை அரும்புகள், டேஸ்ட் பட்ஸ், ஆவரேஜாக நம்ம நாக்கில் ரெண்டாயிரத்துலேருந்து நாலாயிரம் சுவை அரும்புகள் இருக்குது. இதை ரெண்டு வகையாக இருக்கிறாங்க. இதில் super taster, non taster. Super taster அப்படிங்கிறவங்க பத்தாயிரத்துக்கு மேலே சுவை அரும்புகள் கொண்டவங்க. இவங்களை என்ன சொல்லுவோம்? டேஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளோட ஸ்டார் ஹோட்டல்ஸ்லேயும் பெவரேஜ் கம்பெனிஸ்லையும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப், நல்ல சேலரி உள்ளது. நான் டேஸ்டர் இவங்க என்ன அப்படின்னா ஆவரேஜான இருக்க வேண்டிய டேஸ்ட் பட்ஸ் விட ரொம்ப குறைவாக இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த கசப்பு தன்மையில பெருசாக தெரியாது. தம் பிரிண்ட் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பயோமெட்ரிக் முறைக்கு யூஸ் பண்ணக்கூடிய கை ரேகை. கை ரேகை ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். அதே மாதிரி டங் பிரிண்ட், இந்த பிரிண்ட்டும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வெகு விரைவிலேயே நம்ம பயோமெட்ரிக்கு இந்த டங் பிரிண்ட்டை யூஸ் பண்ண போகிறோம். அதுக்குரிய ரிசர்ச் போயிட்டுருக்கு. நன்றி அன்பு நட்புகளை, மீண்டும் சந்திப்போம்.